அன்புமணி ஆம்பளையா இருந்தா என் கூட்டாண்ட பொம்பளைங்க அனுப்புனேன், நான் செத்து போயிட்டேன், என் பிறந்த நாள் அக்டோபர் ஒன்றாம் தேதி ட்ரெண்ட் பண்ணல. அன்புமணி நீ ஆம்பளையா இருந்தா என் வீட்டாண்ட வாடா.
வந்துட்டு என்ன சார் பண்ணுவீங்க?
அதையும் பார்க்க வேண்டியதுதான்.
தைரியமா இருக்கீங்க, எதிர்கொள்வீங்க.
தைரியமா இருக்கிறேன், அடிக்கு அடி, உதைக்க உத.
ஒரு படையோட வந்தா, ஒரு படையோட வர்றாருன்னா
என்னது அந்த படையை நான் சந்திக்க தயார், எதுக்கும் தயார், உறுதியா, சத்தியமா.
எதிர்க்கும் தயார், உறுதியா, சத்தியமா. அப்ப வந்தா தயார், இந்த வீடியோ பார்த்து அவர் வரலாம்.
வந்தா தயார், வரலாம். உன்னை பத்தி பேசவே கூடாதுன்னா இன்னைக்கு உங்க அப்பா உன்னை பார்க்க மாட்டேன்னு சொன்னார் பாரு, அது செருப்படியில செருப்படி.
அதுவே பெரிய தண்டனை. அது ramadoss அடிச்சிரு.
பண்ணி மலத்தை தொட்டு அச்சத்துக்கு ஈக்குவல். அன்புமணியே வந்துட்டு முட்டிக்கு கீழே மூளை தான், மண்டையில மூளை கிடையாது அன்புமணிக்கு.
எம்பியா இருந்தவர் சார்,
எம்பி எவன் நீ எம்பி அந்த மாதிரி நடந்துக்கலையே, அவர்லாம் நூத்தி எட்டு கொண்டு வரல.
நூத்தி எட்டை கொண்டு வந்தவர் அவர் தான். நான் தான் காரணம்ன்றாரு சார்.
அன்பு ஆ வீட்டாண்ட போய் யாருன்னா ஒருத்தன் மாலை கட்டுங்கிறான், ஊதத்தி வச்சுனுக்கிறான், பன்னீர் பாட்டில் வச்சுனுக்கிறான், ஒருத்தன் வீட்டாண்ட விறகெல்லாம் பொறுக்கி போட்டுனுக்கிறான். உள்ள போனால் அந்த வெளியே கொல்லி போட மாட்டாங்க, ரெடி ஆகிட்டு இருக்குது.
ஆமா, எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு, கட்டுறதுக்கெல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஆ ஒரு பெரிய ப்ரொபகண்டா பண்ணி விட்டான், நான் செத்துட்டேன் நான் செத்துட்டேன்.
ஒரு பிறந்த நாள் அதுவுமா பண்ணியிருக்காங்க.
பிறந்த நாள் நம்ம எதுவும் பண்ணாங்க. அவனுக்கெல்லாம் வந்து முட்டிக்கீழ மூளை, அன்புமணிக்கே முட்டிக்கீழ தான் மூளை. அவன் கூட எனக்கு எப்படி இருக்கும்? ஏதோ கை கால் வந்து அன்புமணி லக்கா வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டான்னு வச்சுங்க. அன்புமணிக்கு நான் ஒரு பதிவு போடணும், இறைவனை வேண்டுகிறேன், அன்புமணிக்கு அடித்த லக்வா சரியாக வேண்டும், கோணையான வாய் சரியாக வேண்டும், இறைவனை வேண்டுகிறேன்.
மோசமான வேண்டுதலா இருக்கு சார்,
ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நெருப்புனா சுட போறதில்லை. இப்போ இவ்வளோ நான் செத்துட்டேன்னு சொல்ல என் பிறந்தால நீங்க உன் பேர் பக்கத்துல ramadoss என் பேரை பயன்படுத்தி எந்த அப்பனாவது புள்ளிக்கு சொல்லுவாங்களா? அவன் கேடியாகட்டும், கேப் மாதிரி ஆகட்டும், முள்ள மாதிரி ஆகட்டும், முச்சோக்கி ஆகட்டும், four twenty four twenty eight forty, அவன் எவனாகட்டும், பொம்பளை பொறுக்கி ஆகட்டும், கொலைகாரனாகட்டும், ஆயிரம் தான் என் புள்ள.
சொல்ல மாட்டாங்க. கோபத்துல சொல்லியிருப்பாரு சார்.
அதெல்லாம் ஒரு அதாவது என்ன நீ வந்து உரிமையை மீட்கிற, என்ன உரிமையை பறி போச்சு தமிழ்நாட்டுல, என்ன உரிமை பறி போச்சு சொல்லியா?
இப்பெல்லாம் மக்களை சந்திக்க பயணம் போயிட்டு இருக்காரு, பின்னாடியே கூட்டம் போது வராங்க. தமிழ்நாட்டு மக்களோட உரிமையை மீட்கிறேன்றாரு.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைபவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நட்சத்திர பேச்சாளர் திரு gudiyatham kumaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அக்டோபர் ஒன்று யாருமே எதிர்பார்க்கல நீங்க இறந்துட்டீங்க அப்படின்ற செய்தி. மலர் மாலை, பன்னீர் பாட்டில், பூங்குத்து, சவப்பெட்டி எல்லாமே ஒரு தயார் நிலையில உங்களை நோக்கி வந்துட்டு இருந்தது. ஆனா நீங்க திடீர்னு மீண்டும் உயிர் பெற்று இயேசுநாதர் மூன்றாவது நாள் மரித்து எழுவார்ன்ற மாதிரி நீங்க உடனே எழுந்து வந்தீங்க. இந்த இந்த அனுபவம் எப்படி சார் இருந்தது? எப்படி பார்த்தாங்களா?
அதாவது இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் என்ன பண்ணாங்கன்னா, இந்த அன்புமணி கொடுக்குற தற்கொலைங்க, நான் பேசுகிறேன்,
ம் நீங்க பேசுறீங்க, ம் ம்
பதில் இப்போ எனக்கு பேச தெரில, எனக்கு எனக்கு பதில் கொடுக்குறது அவனுக்கு தெரில, நான் சப்ஜெக்டிவாக பேசுகிறேன்.
கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள முடியலை.
ஆமாம், கருத்தை கருத்தை எதிர்கொள்ள முடியல.
ம்
என்னை என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க.
ம்
வீட்டாண்ட பொம்பளைங்கள் அமிச்சாங்க.
அனுப்புனாங்களா சார்?
ஆறு பேர் வந்தாங்க.
ஆறு பேர் வந்தாங்க. உங்க ஒரு ஆளு, அவங்க ஆறு பேர்.
எங்கள் வீட்டாண்ட வந்து கரெக்டாக பண்ணுறது, கையில் தொடப்ப கொட்டம் மரம் செருப்பெல்லாம் எடுத்துன்னு வர்றது.
ஆறு பேர் வந்தாங்க. சமாளிச்சிங்களா?
ஆறு பேர்.
ம்
அது போலீஸ் இருக்கிறாங்க, தெரு மக்கள் இருக்காங்க.
ஆ
ஆறு பேர் வந்தாங்க.
ம்
உண்மையிலே போலீஸ்க்கு நான் ரொம்ப கோடி நன்றி சொல்கிறேன்.
இந்த நேரத்தில். ம் ம் அடுத்து சார்.
எல்லா நேரத்திலும் அவங்க தான் என்னை காப்பாற்றுறாங்க. அது இப்போ ஆம்பளைங்க வந்தால் நான் இறங்கி, ஒரு முறை ஒரு பையன் உள்ள ரெண்டு பசங்க உள்ளே வந்துட்டானுங்க வீட்டுக்குள்ள. ரெண்டு பசங்க உள்ளே வந்துட்டானுங்க.
ம்
வந்தோடனே கேட்டை மூடி சாத்திட்டேன். பொம்பளைங்க, வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க, வீட்டில் எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, எங்கள் தங்கச்சி, வீட்டில் வேலை செய்கிற ஒரு சகோதரி, வீடை பூட்டிட்டாங்க.
ம் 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 ம்
அவனுக்கு ரெண்டு பேர் பிடிச்சி கீழே தள்ளிட்டோம்.
ம்
தொடப்பக்கட்டை செருப்பு எடுத்து செம்ம அடி அடித்தோம். நானும் செம்ம போடு போட்டேன். போட்டு லேடி போலீஸ் வந்துட்டாங்க. லேடி போலீஸு பின்னி பெடல் எடுத்துட்டாங்க.
யார் சார் அந்த ரெண்டு பேர்?
பேர் நம்ம பேர் சொல்ல வேணாம், இல்லை என் உயிரை பாதுகாக்கிறதுக்கு அவங்களே போய் தள்ளலாம்.
இல்லை பேர்ல யார் யார் அவங்க?
அவன் ஃபுல் போதையில் அந்த pmk காரன் ரெண்டு பேர் எங்கள் வீட்டுக்கு வந்தானுங்க.
ஓ, pmk காரங்க. நான் அதான் கேட்டேன்.
pmk காரனுங்க pmk காரனுங்க ரெண்டு பேர். அவன் பெரிய ஆள்லாம் கிடையாது, பெரிய ஆளுங்கெல்லாம் பின்னால் இருந்து அவனுங்களை அமிச்சானுங்க.
ம்
அப்புறம் கட்டி போட்டோம் வீட்டில். அப்புறம் டவுன் இன்ஸ்பெக்டரு வந்தார், பார்த்தசாரதி சொல்லி அவர் தலைமையில் ஒரு ஃபீல்டு வந்து அவனை தூக்கி போட்டு போயிட்டு அவனை போய் அப்புறம் போய் கோர்ட்டுக்கு போனாங்க. அப்புறம் அவன் பையில் வெளியே வந்தான். பொம்பளைங்க வரும்போது பொம்பளைகிட்ட போய் நான் அடிக்க முடியுமா?
கூடாதுல்ல சார், நாகரிகம் இல்ல, நாகரிகம் இல்லாத சார்.
தப்பு இல்லை அது. அவங்க பாவம், அந்த பெண்மணி நான் தப்பாக சொல்ல, அவங்களுக்கு வறுமை, ரெண்டாயிரம் ரூபாய் தரேன் ஆட்டோவில் கூட்டு போகிறேன், குமரன் உண்டாண்டு போய் கரெக்டாக பண்ணுங்கன்னு கூட்டின்னு போனாங்க.
சரி, வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க.
ம் ம்
வந்துட்டு அவங்க ஏதோ கத்திட்டு போலீஸ் வந்தாங்க, கூட்டின்னு போயிட்டாங்க அவங்கள. அதில் வந்து ஒரு பொம்பளை எனக்கு ஃபோன் பண்ணுது,
ம்
எப்பா குமரா உன் வீடாதுன்னு. எனக்கு அது தூரத்தை சொந்தம் அத்தை முறை. அந்த வந்த கூட்டம், எப்பா ரெண்டாயிரம் தரேன் நாங்கள் வந்தோம்ப்பா, எங்கப்பா ரெண்டாயிரம் கொடுத்தான், என்னை கூட்டின்னு வந்தவன் ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கணும், என்கிட்ட ஆயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லி ஆட்டோக்காரனை கொடுத்தான், அவன் ஐநூறு எடுத்து ஐநூறு தான்ப்பா கொடுத்தாங்கன்னாங்க. சரி ஆயிரத்தி ஐநூறு நான் கொடுத்துட்றேன்னு உன் பையன் ஜிபே நம்பர் சொல்லுன்னு சொல்லி அந்த ஆயிரத்தி ஐநூறு நான் போட்டேன். என் வீட்டாண்ட கரெக்டாக பண்ண வந்தாங்க.
பெண்டிங் பெண்டிங் அமௌண்ட்டை பெண்டிங் அமௌண்ட்டை நீங்கள் பேலன்ஸ் பண்ணிட்டீங்க.
ஆமாம், நான் கொடுத்து என் வீட்டாண்ட கரெக்டாக பண்ண கொடுத்தான்ல, ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் ஏற்று பார்த்தானே வந்தேன், உனக்கு ஆயிரத்தி ஐநூறு தானே கொடுத்தாங்க, ஐநூறு தானே கொடுத்தாங்க, மீதி ஆயிரத்தி ஐநூறு நான் தரேன் நான் கொடுத்தேன்.
ம்
இதெல்லாம் ஒரு நகைச்சுவை எடுத்துக்கணும். இந்த மாதிரி அப்புறமா என்ன பண்ணானுங்க, அன்னைக்கு காலையிலேருந்து நான் என்ன சொல்கிறேன், நீ வெட்டுறேன் குத்துறேன்னா வா என் வீட்டாண்ட வா, வா என் வீட்டாண்ட வா.
சரி,
ஏன்னா அன்புமணியே வந்துட்டு முட்டிக்கு கீழே மூளை தான், மண்டையில் மூளை கிடையாது அன்புமணிக்கு.
எம்பியா இருந்தவர் சார்,
எம்பி எவன் வேணா நீ எம்பி அந்த மாதிரி நடந்துக்கலையே, அவர்லாம் நூற்றி எட்டு கொண்டு வரல.
நூத்தி எட்டை கொண்டு வந்தவர் அவர் தான்றாரு. நான் தான் காரணம்ன்றாரு சார்.
ஆ மயிர் அவர் காரணம்.
நான் இருக்கும்போது தான் நூத்தி எட்டு கொண்டு வந்தேன்றாரு.
கலைஞருடைய கலைஞருடைய சிந்தனை நூத்தி எட்டுன்றது கலைஞருடைய சிந்தனை.
அது நூத்தி எட்டு. ம்.
அன்று கலைஞர் அன்னை சோனியாவிடத்திலும் அன்றை பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள்
ஆமா சார். ம் ம் ம்
அவங்கள்ட்ட இப்படி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஒன்று கொண்டு வரலாம், இந்த நூத்தி எட்டு கொண்டு வந்தா இது பயன்பெறும் சொல்லி அந்த ஆலோசனை சொன்னது கலைஞர்கிட்ட.
ம். அதுக்கும் அன்புமணி
கலைஞர் தான் அந்த ஆலோசனையை மன்மோகன் சிங் அவரிடத்திலும் அன்னை சோனியாவிடத்திலும் அன்புமணி வர சொல்லி அன்புமணிகிட்ட சொன்னது யாருன்னு கேட்டால் கலைஞர்.
அவரு வேற மாதிரி சொல்றாரு
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க.
அப்படிங்களா? ம் ம்.
கொண்டு வந்து கலைஞர் சொன்னாரு.
சரி.
சரி, அவர் கொண்டு வந்தார்,
ம்
அவர் கொண்டு வந்தா கூட இருக்கட்டும்.
ம்
அது பிறகு நீ என்ன பண்ற, அது நீ ஒரு மந்திரியா இருந்துக்கிற, இப்ப நீ பண்ற அரசியல் எப்படி இருக்குது?
ம் ம்.
பிளக்காத்தனமா இருக்குது.
அன்னைக்கு நடந்தது என்ன சார்? காலையில வந்தாங்க, வீட்டுக்கு வீட்டுக்கு வந்திருக்காங்க, என்ன நடந்தது?
இதாங்க அன்னைக்கு நான் காலையிலே போயிட்டு ஃபஸ்ட்டு எடுத்து ஃபஸ்ட்டு அப்பா அம்மா காலைல ஆசீர்வாதம் வாங்கின்னு கோயிலுக்கு போயிட்டு எங்கள் வேலூர் மாவட்ட செயலாளர் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் குடும்ப அண்ணன் இளம் புயல் அண்ணன் ஏபி நந்தகுமார் எம்எல்ஏ, நாங்கள் போய் அவரை பார்ப்போம்.
ம் ம் ம்
அவங்க வந்து எங்கள் டிஸ்ட்ரிக்டில் கட்சிக்காரெல்லாம் காட்ஃபாதர் மாதிரி எங்கள் அண்ணன் ஏபிஎன். அவரை போய் பார்த்தேன். அப்புறம் அவர் எனக்கு பரிசு பொருள்லாம் கொடுத்தாரு. அது வீட்டுக்கு வந்துட்டேன்.
ம்.
வீட்டுக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிற்கிறோம்,
ஆட்கள் நிற்கிறாங்க உங்களை பார்க்கறதுக்காக.
ஆட்கள் நிற்கிறான். என்னை பார்க்குறான், அப்படியே அதிசயமாக பார்க்குறான். சரி, எல்லாம் கையில் வந்து மாலை கட்டுனுக்கிறான். வீட்டாண்ட போய் யாருன்னா ஒருத்தன் மாலை கட்டுனுக்கிறான், ஊதுத்தி வச்சுனுக்கிறான், பன்னீர் பாட்டில் வச்சுனுக்கிறான், ஒருத்தன் வீட்டாண்ட விறகெல்லாம் பொறுக்கி போட்டுனுக்கிறான்.
ம்.
உள்ளே போனால் அந்த வெளியே கொல்லி போட மாட்டாங்க, ரெடி ஆகிட்டு இருக்குது.
ஆமாம், எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு, கட்டுறதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
ஆ போனேன்.
ம்
போனோடனே எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. குடியாத்தம் ஒன்றிய சேர்மன், ஒன்றிய செயலாளர் அண்ணன் என் சத்யானந்தம் வந்துட்டு ஒரு நூறு பேரோட வந்து போகிறார்.
ம்.
அதுக்கடுத்து குடியாத்தம் நகர செயலாளர், நகர சேர்மன் அண்ணன் எஸ் சவுந்தரராஜன், மாவட்ட துணை செயலாளர் அரசன், இவங்கெல்லாம் ஒரு அவங்கெல்லாம் ஒரு நூறு பேர் வந்து போகிறாங்க. வந்துட்டு போயின்னு கூட்டமாக இருக்குது. இதுக்குன்னு வந்த கூட்டம் கம்முனே நிற்கிறோம். என்னடான்னு பார்த்தா அப்புறமா தான் சொல்கிறாங்க, டே நீ செத்து போட்டோன்னு காலில் இருந்து ஒரே பொருள் எடுத்து பார்த்தா பிஎம்கேக்காரன் அந்த வேலையை பார்த்துக்கிறான்.
உங்க மேல பழி தீர்த்துட்டாங்க.
அதாவது நான் அன்புமணியை வச்சு செய்கிறேன் இல்லை, ஏன்னா எனக்கு பதில் கொடுக்குறது அவனுங்களுக்கு தெரில.
ம். அதனால ம் ம்.
இப்போ நான் பேசுகிறேன்னா நான் ஆதாரத்தோடு பேசுகிறேன். ramadoss என்னெல்லாம் சொன்னார் அன்புமணி பற்றி அதெல்லாம் நான் சொல்கிறதுனால நான் செத்துட்டேன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு ப்ரொபகண்டா பண்ணி விட்டான். நான் செத்துட்டேன், நான் செத்துட்டேன்.
உங்க பிறந்த நாள் அதுவுமா பண்ணியிருக்காங்க.
பிறந்த நாள் நம்ம எதுவும் பண்ணாங்க இல்லை.
ஒரு நல்ல எண்ணம் பார்த்தீங்களா?
அவன் எவ்வளோ குறுகிய மனசு. அதனால தான் சொன்னேன், அவனுக்கெல்லாம் வந்து முட்டிக்கீழ மூளை, அன்புமணிக்கே முட்டிக்கீழ தான் மூளை.
ம் ம்.
அவன் கூட எனக்கு எப்படி இருக்கும்? ஒரு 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 இன்டிசன்ட் ஃபெலோஸ், பொலிட்டிக்கலாக அன்எஜுகேட்டட்ஸ், இல்லிட்ரேட்ஸ், அவனுங்க அப்படி நடந்துக்கிறானுங்க.
நாகரிகமற்ற மனிதர்கள். சரி
அதை நான் பெருசாக ஒன்று எடுத்து நகைச்சுவை தான் எடுத்துக்கினேன். அதான் நான் சொன்னேன், டேய் கலைஞர் எல்லாரும் யாரெல்லாம் கலைஞர் எதிர்த்தாங்களோ அவங்கெல்லாம் செத்தந்து பார்த்துட்டு அவங்களுக்கெல்லாம் இரங்கல் கடிதம் எழுதிட்டு தான் கலைஞர் ம மெரினா ஓய்வு எடுக்க போனால். அதுக்காக நான் கலைஞர்னு சொல்ல வரல, ஆனால் நான் கலைஞரின் தொண்டை,
அப்படின்றத நீங்க சொல்றீங்க.
கலைஞரின் தொண்டை. நீங்கள்லாம் சாவுறது நான் பார்ப்பேன்.
ம். சரி, இப்போ இந்த நேரத்துல
நீங்களும் நீண்ட நீங்களும் நீண்ட ஆயுள் வாழுங்க. நீங்களாம் நூறாண்டு காலம் வாழுங்க. அன்புமணி நீ நூறு வருஷம் கூட வாழு.
ம்
எங்கள் எங்கள் அண்ணன் உதயா எல்லாம் ஒரு முறை மூணு முறை நாலு முறை சிஎம் ஆகிறது அன்புமணி எல்லாம் பார்க்கணும்.
ம்
நீ நூறு வயசில் ஒன்றும் முடியாமல் முதிய மேலே ஹாஸ்பிட்டலில் போய் படுக்கும்போது எங்கள் அண்ணன் உதயா வந்து ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் வாங்கிட்டு வந்து அன்புமணியை பார்க்கணும், நல்லா இருங்க. அதனால் நான் செத்துட்டேன்னு சொன்னால் ஒரு கருத்தை கருத்தை எதிர்கொள்ளுங்கடா.
இந்த மாதிரி பண்ணக்கூடாது.
இது என்ன, இது ஒரு தொடர்நடிகை பசங்க இல்லை, அதனால தான் அன்புமணி தொடர்நடிகன்றது. இதில் அவனுக்கு ஒரு குழு இருக்காரானுங்க, அதை நான் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல.
சரி, இப்போ திரு ramadoss அவர்கள் வயது மூப்பு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு.
இல்லை, அவர் ஏதோ ஆல்ரெடி பிளான் செக்கப் தான் போனாரான்னாங்க.
ம்
செக்கப் போன பிறகு ஏதோ ஆன்ஜியோ பண்ணியிருக்காங்க அவருக்கு.
ஓ ஓ ஓ ம் ம்
செக்கப் தான் போனார், நல்லா தான் இருக்கிறார். ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு நல்லா தானே பேசுகிறேன் அப்படி.
நல்லா தானே இருக்கார். இப்போ கூட முதல்வர்.
அவர் அது ஏற்கனவே பிளான்டு, அது இருபது நாளைக்கு முன்னாலே அப்பாயின்மெண்ட்டு.
ம்
செக்கப் போகும்போது ஒரு அவருக்கு ஏற்கனவே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் என்ன அவருக்கு ஓப்பன் சர்ஜரி ஆயிருக்குது. அவருக்கு திரு ஐயா டாக்டர் ஐயா ramadoss அவர்களுக்கு ஓப்பன் சர்ஜரி ஆயிருக்குது.
சரி. ம்
அதுக்கு போகும்போது ஏதோ சின்ன ஆன்ஜியோ ஒன்று பண்ணியிருக்காங்க. அது ஓப்பன் சர்ஜரி ஆனால் அடிக்கடி அந்த ஆன்ஜியோ பண்ணுவாங்க, அதுக்கு கிளியர் பண்ணுறதுக்கு, அடைப்பை கிளியர் பண்ணுறதுக்கு அது பண்ணியிருந்தாங்க.
ம் அடைப்பை இது பண்ணுறதுக்கு
அது முதல்ல போய் பார்த்ததே சிஎம் தான் போனார்.
முதலமைச்சர் தான் போனார். இல்லை, இப்போ அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு திரு ramadoss அப்படின்னு சொன்ன உடனே நீங்க எப்படி சார் பதர், நீங்க எவ்வளோ வருத்தப்பட்டீங்க?
அவர் தான் முதல்ல போனார். இல்லை, ஒரு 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 வயசானவர், ஒரு இந்தியாவில் ஒரு மூத்த தலைவர், அவருக்கு நமக்கு ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடு இருக்குது.
மூத்த தலைவர். ம்
அவர் நம்மளை எவ்வளோ பேசிக்கிறாரு, நானும் அவர் எவ்வளோ பேசிக்கிறேன்.
ம்
ஆனால் ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னும் போது நம்ம அதை அதை வச்சு நம்ம அரசியல் பண்ணக்கூடாது.
ரொம்ப நாகரிகமாக இருக்கணும்.
ஒருத்தர் உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டாங்க, நாளைக்கு இதே அன்புமணிக்கும் உடம்பு சரியில்லை, ஏதோ கை கால் விழுந்து போய் வாய் அடிச்சிக்கிச்சு, ஏதோ கை கால் விழுந்து அன்புமணி லக்கா வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டான்னு வச்சுங்க, அப்போ நான் அன்புமணி நான் கிண்டல் பண்ணக்கூடாது. அப்போ அன்புமணிக்கு நான் ஒரு பதிவு போடணும், இறைவனை வேண்டுகிறேன், அன்புமணிக்கு அடித்த லக்வா சரியாக வேண்டும், கோணையான வாய் சரியாக வேண்டும், இறைவனை வேண்டுகிறேன், அன்புமணி நல்லா இருக்கணும்.
என்ன சார் உங்க வேண்டுதல் ரொம்ப மோசமான வேண்டுதலா இருக்கு சார்.
ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நெருப்புனா சுட போகிறதில்ல. இப்போ இவ்வளோ நான் செத்துட்டேன்னு சொல்ல பிறந்தால நீங்கள் அது இதை கூட்டி பாருங்க.
சார் அவங்க தான் அப்படி பண்ணாங்கன்னா நீங்க அப்படி பண்ணலாமா சார்?
ஐயோ நான் அப்படி பண்ண மாட்டேன்னு சொல்கிறேன்.
எப்படி பண்ண மாட்டீங்க?
இந்த மாதிரி அன்புமணி உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டா ஒரு லக்குவாச்சோ கை கால் இழுத்துக்கணும்.
அதை ஏன் சொல்றீங்க சார்? அதை சொல்லாதீங்க சார்.
இல்லை, மனுஷனுக்கு எது வேணா நடக்கணும். இல்லை, இப்போ குமரன் செத்துட்டா நீ சொல்ற இல்லை, நான் ஒன்றும் இயேசு புத்தர் காந்தி கிடையாது, ஆனால் நான் அப்படி பண்ண மாட்டேன்.
ரொம்ப நாகரிகமா இது வரைக்கும் நீங்க பேசிட்டு இருந்தீங்க. நானே உங்களை பாராட்டினேன், எவ்வளவு நாகரிகமா இருந்தாரு.
இல்லை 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 நான் அப்படி பண்ண மாட்டேன்.
ஆ
அந்த மாதிரி டாக்டர் ஐயா மருத்துவமனை அனுமதி செய்து அவர் அவரெல்லாம் இந்த நாட்டுக்கு தேவையான ஒரு தலைவர், ஒரு தேவையான தலைவர்.
தேவையான ஒருத்தர் தான் இல்லையா? ஒரு பெரிய சமூக மக்கள் தலைவரா இருக்காரு.
அவரெல்லாம் குறைஞ்சது இன்னும் ஒரு அவரெல்லாம் குறைஞ்சது இன்னொரு பத்தாண்டுகளாவது அரசியலில் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும்.
ஆரோக்கியமா இருக்கணும்.
அரசியல் ஆரோக்கியமாக இருக்கணும்.
ம்
நூறு ஆண்டுகள் கலந்து கடந்தவர் வாழட்டும்.
ம்
அரசியலிலே இன்னும் பத்தாண்டுகால் அவர்கள் ஆரோக்கியம், இன்னும் பத்து வருஷம் அவர் அரசியல் பண்ணணும்.
பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் அவர் தான் இருக்கணும்.
பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அவர் தான் இருக்கணும்.
அவர் தான் இருக்கணும்.
டோட்டல் பாட்டாளி மக்கள் கட்சி கண்ட்ரோல் டாக்டர் ஐயா பெரியவர் மருத்துவர் ஐயா ramadoss அவர்கிட்ட தான் டோட்டல் பாட்டாளி கட்சி கண்ட்ரோல் இருக்கணும்.
அப்ப அன்புமணிக்கு
சார் அன்புமணி சில்லற பையன் சார், பிளக்கா பையன் சார்.
நிறைய இளைஞர்கள் பின்னாடி இருக்காங்களே சார்.
அதெல்லாம்
சார் இப்பெல்லாம் மக்களை சந்திக்க பயணம் போயிட்டு இருக்காரு, பின்னாடியே கூட்டம் போது வராங்க.
அதெல்லாம் ஒரு ஜ அதாவது என்ன நீ வந்து உரிமையை மீட்கிற? என்ன உரிமையை பறி போச்சு தமிழ்நாட்டில்?
தமிழ்நாட்டு மக்களோட உரிமையை மீட்கிறேன்றாரு.
என்ன உரிமை பறி போச்சு சொல்லியா?
ம்
என்ன உரிமை பறி போச்சு? என்ன உரிமை பறி போயிடுச்சு?
ம்
ஒரு உரிமையும் பறி போல. இவன் போய் சும்மா ஜாதி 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 ஜாதின்னு பேசி அந்த பசங்களை பாவம் தவறான வழி கொண்டு போயிடுற. இப்போ அதெல்லாம் ஓரளவுக்கு அவங்கெல்லாம் கூட திருந்தி வராங்க, ஓரளவுக்கு அப்படியே திருந்தி அப்படியே வராங்க.
திருந்திட்டாங்க திருந்திட்டாங்க.
தவிர இப்போ நீ வந்து என்னன்னு கேட்டா, நீ என்ன அரசியல் நீ பண்ற?
ம்
உங்க அப்பா உன்னை பத்தி எவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு, உங்க அப்பா எவ்வளோ உன்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாரு.
ம்
இப்போ ஐயா மருத்துவமனையில் இருக்கிறாருங்களா?
ஆமாம், பார்த்தாரு.
தளபதி போய் பார்த்தாரு, கையை பிடிச்சின்னு பேசுறாரு. தளபதி போய் பார்த்த உடனே எடப்பாடி ஓடி வராரு.
ஓ, எதிர்கட்சி தலைவர் வரவேற்கிறீங்க.
சரி, அதை நான் வரவேற்கிறேன்.
ம்
வராரு. அதுக்கடுத்து சீமான்
ம்
எல்லாரையும் பார்க்கறாரு டாக்டர். அன்புமணிக்கு காலையில போய் வெளியே பேட்டி தராரு, ஐயாவுக்கு ஒன்றும் இல்லை, ஐயா வந்து நார்மலாகிறாரு, நார்மல் செக்கப் தான் இது, ஐயாவுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு நாளில் வீடு திரும்பிடுவார்னு இவர் அன்புமணி பேட்டி கொடுத்தார்.
ம்
அதாவது ஜெயலலிதாவை பார்த்ததே இல்லை எவனும் போய், கவர்னரும் பார்க்கல, டெல்லியில வந்தவன் பார்க்கல, எந்த மந்திரியும் பார்க்கல.
ம் ம்
அம்மா காலையில் தான் இட்லி சாப்பிட்டார், அம்மா வடை சாப்பிட்டார், அம்மா சக்கரை பொங்கல் சாப்பிட்டார், அம்மா கை கட்டினாங்கோ, அம்மா கண்ணை மூடி மூடி திறந்தாங்கோ, அம்மா பால் குடிச்சாங்கோ, அம்மா சிரிச்சாங்கோ, அம்மா எந்திரிச்சு உக்காந்தாங்க சொன்னா பாருங்க.
ஆமாம், கையை சைத்தாருன்னாங்க. ம் ம்
அந்த மாதிரி அன்புமணி ஐயா நல்லா இருக்கிறாரு, அவருக்கு ஆன்ஜியோ பண்ணிக்கிறாங்கோ, அவர் நல்லா எந்த பிரச்சனையும் இல்லை. அன்புமணி வராருன்னு இது யாரும் சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறேன்.
ஆ
அவர் டாக்டர் ஐயா ராமதாஸ் என்ன சொல்லிட்டாரு, என் மூஞ்சில அவன் முழிக்கூடாது சொல்லிட்டாரு.
அப்படின்னு சொல்லிட்டாரா சார்? மகனாச்சு சார், தன் ரத்தமாச்சே சார்.
நீ தான் என் உன் பேர் பக்கத்துல ராமதாசனே போடவானான்ட்டாரு. உன் பேர் பக்கத்துல ராமதாசனே என் பேரை பயன்படுத்தி எந்த அப்பனாவது புள்ளிக்கு சொல்லுவாங்களா? அவன் கேடியாகட்டும், கேப் மாதிரி ஆகட்டும், முள்ள மாதிரி ஆகட்டும், முச்சோக்கி ஆகட்டும், four twenty four twenty eight forty, அவன் எவனாகட்டும், பொம்பளை பொறுக்கி ஆகட்டும், கொலைகாரனாகட்டும், ஆயிரம் தான் என் புள்ள ஒன்றும் வேணாம்.
சொல்ல மாட்டாங்க, கோபத்துல சொல்லியிருப்பார் சார்.
அந்த தாம்பரத்திட்ட ஒரு பையன், அவன் பேர் வந்துட்டேன், ஒரு சின்ன குழந்தைய பாலியல் பாலியல் வன்கொடுமை பண்ணி சாகடிச்சிட்டான் பையில போட்டு.
ம் ம்
அவங்க அம்மாவையும் கொன்னுட்டான். அவன் ஜெயிலில் இருக்கிறான், அவன் பேர் நான் மறந்துட்டேன், அவன் ஜெயிலில் இருக்கிறான்.
சரி.
அவங்க அப்பா அவனுக்காக வாதாடி அவங்க அம்மா கொண்ட கேஸ் அவனை வெளியே கொண்டு வந்துட்டார். அவங்க அம்மா அவன் கொலை பண்ணலன்னு.
ஓ ஓ ஓ
பெத்த புள்ள பாசம் அதுக்கு,
ம் ம் கொலைகாரனுக்கு. ம்
கொலைகாரனுக்கு குழந்தைய கற்பழிச்சு கொண்டவனுக்கு. ஆனா இங்க என் பேரே போடவானான்ட்டார். ஒரு யோகியனுக்கு ஒரு அயோக்கியம் புள்ளையா பிறந்துட்டான் அன்புமணி சொன்னார். இப்படி இருக்கும்போது
அப்ப என்ன சார் முயற்சி பண்ணார் அன்புமணி? கட்சியே தங்கிட்டு எடுக்கணும்னு முயற்சி பண்ணார், நல்ல முயற்சி தானே.
இல்லை இல்லை அது என்னன்னு கேட்டீங்கன்னா, கட்சியை வந்து தன் கண்ட்ரோலில் கொண்டு போகணும்.
அதனால கொலை முயற்சியா அது?
அவங்க அப்பா வரைக்கும் உங்க அப்பா தானே இருக்கணும். அது அவங்க கட்சி விவகாரம், நான் பேசக்கூடாது. என்னை பற்றி அவனுங்க பேசுறானுங்க, நான் செத்துட்டான்றானுங்க, வீட்டில் இருக்கிற பெண்களை பற்றி அவனுங்க பேசும்போது நான் பேசுறதுல ஒன்றும் தப்பு இல்லை.
ம்
அதாவது என்னன்னு கேட்டால், இப்போ அவங்க அப்பா வந்துட்டு ரொம்ப கார்னர் பண்ணி ஒட்டுக்கப்பு கறி வைக்கிறது, அவங்க வீட்டில் இருக்கிற பெண்கள்கிட்ட தகராறு போகிறது, அவர் அடிக்கிறது, அவரை டாக்டரை போட்டு அடிச்சிருந்து, இல்லை இல்லை அடித்தாங்க அடித்தாங்க அடித்து கண்ணெல்லாம் இல்லை இல்லை அடித்து கண்ணெல்லாம் வீங்கிடுச்சு.
ம் ம் அப்ப அடிக்கல சார், அடி அடிச்சார், தூக்கி எறிஞ்சிருக்காரு, விலகிட்டார். கண்ணெல்லாம் வீங்கல சார். சார் போற போக்குல எல்லாம் கொளுத்தி போடக்கூடாதுல்ல சார்.
அவங்க அம்மா பாட்டில் அடித்தார்.
என்ன சார்
சார் அவங்க அம்மா பாட்டில் அடிச்சார், அவரே சொல்லிட்டாரு.
பாட்டில்ல
ஆமாம், ரொம்ப கொடுமைப்படுத்துது. அவர் மன வருத்தப்பட்டு மன வருத்தப்பட்டு தான் அவர் சொன்னது, என் பேர்லாம் நீ இப்போ பயன்படுத்தாதுன்னு, பார்க்க கூட நான் விரும்பலைன்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு கட்சி விட்டு நீக்கிறது எல்லாம் முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலில் அவர் அட்மிட் ஆகிறதுக்கு போகிறாருங்க. அப்போலோக்கு. அப்போலோ போகும்போதே சொல்லிட்டார். அது கோகா மணி ரொம்ப டீசெண்டாக பேசிட்டார்.
கூக்காமணி
கோகா மணிக்கிட்ட சொல்லிட்டாரு, அருள்கிட்ட சொல்லிட்டார். காலைல தான் அருளை பார்த்தேன், பார்க்கிங் பண்ணிட்டார் எம்எல்ஏஸ்ல. நான் பேசலை, நான் காரில் உள்ள உக்காந்துருந்தேன்.
ம்
அப்போது என்ன சொல்லிட்டாருன்னா, நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனால் சீன் போடுறதுக்கு அன்புமணி வருவான். அவனை உள்ள சீன் போடுறதுக்கு அனுதா சீன் போடுறதுல நான் போய் எங்கள் அப்பா பார்த்தேன் பாரு, அதுக்கு வருவான்.
சீன் போடுறதுக்கா? என்ன சீனு? ஆ ஓ ம்
அவன் வந்தால் உள்ளே விடக்கூடாது, உள்ளே விட்டா நான் யாரும் உங்கள்கிட்ட பேச மாட்டேன், அவன் உள்ளே வரக்கூடாது.
பயப்படுறாரு.
பயப்படுறாரு இல்லை, பிடிக்கல, வெறுப்பு வெறுப்பு, அவ்வளோ வெறுப்பு புள்ள மேலே அப்பனுக்கு. அதுக்கு அன்புமணி என்ன பண்ணுறா, அப்படி இந்த மாதிரி தகவல் போவது இருக்குமா?
ம்
அங்கே ரெண்டு பேருக்கு பண்ண சொல்கிறதுக்கு ஒன்று வரக்கூடாது, உங்கள் அப்பா சொல்லிட்டாரு, அறிக்கை வெளியிடுற மாதிரி இருக்கிறாரு, என்னை வந்து அன்புமணி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி.
ம்
உன்னை அன்புமணி இவருக்கு ஆன்ஜியோ பண்ண போகிறாங்கன்னு தெரியும், இவருக்கு எத்தனை மணிக்கு ஆன்ஜியோ பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சுன்னு இவர் ஆன்ஜியோ கொண்டு போயிட்டாங்க அவரை.
ம்
இவருக்கு ஆன்ஜியோ ட்ரீட்மெண்ட் நடந்துருக்கும் போது அன்புமணி வந்து அரை மணி நேரம் உட்காந்துட்டு வெளியே வந்து பத்திரிகையாளர்கிட்ட அவங்க அப்பா வேணா பார்த்த மாதிரி பேசிட்டு போயாச்சு. டாக்டர் ஐயா ramadoss தான் நான் அன்புமணி பார்க்க மாட்டேன்னு சொன்னது.
பார்க்கவே இல்லை.
ஒரு ஃபோட்டோ எங்கே வெளியே வச்சு பார்க்க மாட்டேன்ட்டாரு. ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போதே சொல்லிட்டார், அவன் வந்து என்னை பார்க்கக்கூடாது.
அவ்வளோ கோபம்
அவ்வளோ கோபம்னா அப்போ அவ்வளோ அயோக்கிய அன்புமணி. ஏட்டா குடியாத்த குமரன் செத்து போயிட்டான்னு உன் கட்சிக்கார்ட்ட சொல்லி அதை அதை வந்து ட்ரெண்ட் பண்றிய, நீ மனுஷனா?
மகன் மேல அவ்வளோ கோபம்.
நீ வீட்டாண்ட பொம்பளைங்க அனுப்புற, நீ வா அன்புமணி வா, நீ ஆம்பளையா இருந்தா அன்புமணிக்கு நான் சவால் வர்றேன்.
ம் ம்
அன்புமணி ஆம்பளையா இருந்தா என் வீட்டாண்ட பொம்பளைங்க அனுப்புனேன், நான் செத்து போயிட்டேன், என் பிறந்த நாள் அக்டோபர் ஒன்றாம் தேதி ட்ரெண்ட் பண்ணல, அன்புமணி நீ ஆம்பளையா இருந்தா என் வீட்டாண்ட வாடா, வா பாத்துக்கலாம், வரட்டும் வரட்டும் பாத்துக்கலாம்.
சார் வந்துட போறாரு சார், தப்பாயிட போகுது, நம்ம ஊடகத்துல சொல்லி பிரச்சனை ஆயிட போகுது.
நீ இந்த மாதிரி செத்துட்டேன்னு எனக்கு மேல புரளி கிளப்புறிய.
அது தப்பு சார். அதுக்கு சண்டை கூப்பிடலாமா? தப்பு இல்லை அது.
அவன் அப்படித்தானே சொல்றான், நான் அது அடிக்கிறேன் உதைக்கிறேன், வெளியே வந்து பாடுறான். பிஎம்கே காரன் சொல்றதான், வெளியே வந்து இருந்தாங்க கதை. இப்போ கூட குடியாத்துல சென்னைக்கு வந்துக்கிறேன், நாலு இடத்துல நிற்கிறேன், டீ சாப்பிட்றதுக்கு டிஃபன் சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் நிற்கிறேன்.
சென்னைக்கு வந்திருக்கீங்க, மீறி வந்துட்டு என்ன சார் பண்ணுவீங்க? வந்துட்டாரு, சவாலை ஏத்துட்டு
அதையும் பார்க்க வேண்டியதுதான்.
தைரியமா இருக்கீங்க, எதிர்கொள்வீங்க.
தைரியமா இருக்கிறேன், அடிக்கு அடி, உதைக்க உத, என்னது அந்த படையை நான் சந்திக்க தயார், எதுக்கும் தயார், உறுதியா சத்தியமா வந்தா தயார், வரலாம்.
ஒரு படையோட வந்தா, ஒரு படையோட வர்றாருன்னா எதிர்க்கும் தயார், உறுதியா, சத்தியமா. அப்ப வந்தா தயார். இந்த வீடியோ பார்த்துட்டு அவர் வரலாம்.
இப்ப நீங்களே கூப்பிடுங்க மத்த வரட்டும் சார்.
ரெடியா இருக்கீங்களா சார்? உண்மையா சார்?
உண்மையான திமுக காரன் சார், ரெடியாகிறேன் சார்.
சார் ஊடகத்துக்காக சொல்ல ரெடியா இருக்கீங்க மனசு.
உன்ன மாதிரி கேவலமாக பேடித்தனமா தொடர்நடிங்க கையிலாகாத அல்கா அரசியல், அல்கா அரசியல். குமரனை பார்த்தா நீங்க உச்சா போறீங்களடா, அதனால தான் நான் செத்து போயிட்டேன் ட்ரெண்ட் பண்றீங்க. குமரனை பார்த்தா உச்சா போறீங்கள, அடிக்கிறதோ வீட்டாண்டு வரதோ ஆம்பளைத்தனம் இல்லடா. அன்புமணி பாமக சொல்றேன், குமரன் பேசுறாள்னா கிங் த்ரீ சிக்ஸ்டில நாளைக்கு இதே கிங் த்ரீ சிக்ஸ்டிக்கு வாடா, உக்காந்து குமரனுக்கு பதில் சொல்லுங்கடா. அவரு குமரன் செத்துட்டான்றீங்க. அதுல சவுக்கு சங்கர் தனி விமானத்துல வந்து எங்களுக்கெல்லாம் நிதி உதவி பண்ணிட்டு போனானா அந்த பாடு.
சவுக்கு சங்கர்
அந்த செருப்பு சங்கர் தனி விமானத்துல வந்தானா. குடியாத்துல விமான நிலையமே இல்லை.
ஓஹோ!
இப்பதான் வேலூர்ல கட்டினுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அங்க அசிங்கப்படுத்தி பேசினா அவர் கேவலமானவன். அப்பனுக்கே பிடிக்கலன்னா மத்தவனுக்கு எங்க பிடிக்காது? எனக்கு ஆறு நாள் ஆட்சி கொடுத்துப்பாரு, நான் போதைப் பொருளை ஒழிச்சு காட்டுறேன். ஆறு மாசம் ஆட்சி கொடுத்துப்பாரு. பாடு, நீ தேர்தலில் நின்று நீ ஓட்டு வாங்கி மெஜாரிட்டி எம்எல்ஏ வந்து சிஎம்மா வந்து பேசு. இன்னொருத்தன் கஷ்டப்பட்டு இன்னொருத்தன் கஷ்டப்பட்டு அவங்க முதலமைச்சர் அந்த முதலமைச்சர் பத்தி என்கிட்ட கொடுன்னா அது எப்படிங்க இருக்குது?
நம்ம நாகரிகமா நம்ம இதை நம்ம இதை நம்ம அணுகுவோம் சார்.
இல்ல, இது நாகரிகமா நான் வேற ஒன்று போல நாகரிகமா போவோம். அதனால இப்போ ஒரு பிளக்காத்தனமா பேசுற பிளக்காப்பாய் அன்புமணி. நான் எனக்கே ஈக்குவலா எனக்கே ஈக்குவலா அன்புமணி நான் நினைக்கல. ஏன்னா எப்போ அன்புமணி பாமக கிட்ட சொல்லி gudiyatham kumaran செத்துட்டான் நீ ட்ரெண்ட் பண்ணியா, அப்புறமா நீ என்னடா ஒரு தலைவன், உன்னை பத்தி பேசவே கூடாதுன்னா இன்னைக்கு உங்க அப்பா உன்னை பார்க்க மாட்டான்னு சொன்னார் பாரு.
அப்பவே அதுவே பெரிய தண்டனை.
அது செருப்படியிலும் செருப்படி, அறந்து போன செருப்படியிலும் பிஞ்சு போன தொடப்பக்கட்டையிலும் பண்ணி மலத்தை தொட்டு அடிச்சதுக்கு ஈக்குவல் அடிச்சிருக்காரு.
திரு ramadoss அடிச்சிருக்காரு இல்லையா?
பார்க்க கூடாதுன்ட்டாரு. நான் அவனை பார்க்க மாட்டேன்.
அது
அதுக்குன்னு வராமன்ட்டா கூட என்ன ஆயிடும்? அதுக்கு ஆன்ஜியோ பண்ற டைமா பார்த்து வந்து போனேன்.
ம்
அப்பாவுக்கு ஆன்ஜியோ பண்ணிருந்தாங்க, அப்பா நல்லா இருக்கிறாங்க.
ஒரு டிராமா நடத்தியிருக்காரு.
ஒரு டிராமா ஆட்டு போயிட்டான். நான் அன்புமணி ஒன்று ஒன்று சொல்றேன், நான் முதல்வராக வந்தா எப்படி நீ முதல்வராக வருவ? அன்புமணிக்கு சொல்றேன், அன்புமணிக்கு ஜால்ரா அடிக்கிறீங்க பாரு, அந்த முட்டிக்கு கீழே மூலகிறவனுங்க நான் செத்துட்டேன்னு சொன்னானுங்க பாரு, அவனுங்களுக்கும் சொல்றேன், எழுதி வச்சுக்கோ அன்புமணி, எழுதி வச்சுக்கோ.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இரநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில திமுக கூட்டணி ஜெயிக்குது. எங்க தலைவர் தளபதி, தமிழினத்தின் தலைவர், திராவிடனத்தின் தலைவர் தளபதி முதலமைச்சர், எங்க அண்ணன் உதயநிதி துணை முதலமைச்சர். எங்க தளபதிக்கு அடுத்து எதிர்காலத்துல ஒரு பத்து வருஷம் கழிச்சு, ஒரு பாஞ்சு வருஷம் கழிச்சு தளபதிக்கு அடுத்து முதலமைச்சர் யாருன்னு கேட்டா எங்க அண்ணன் udhayanithi stalin. அன்புமணி வாக்காளி, நீ எம்எல்ஏ கூட டெபாசிட் கூட வாங்க மாட்டேன், நீ நிக்கிற தொகுதிக்கு நான் வரேன்டா, gudiyatham kumaran வரேன்.
எம்எல்ஏ ஆகலன்னா என்ன வேலை செய்வார் அவர்? எம்எல்ஏ ஆகலன்னா என்ன வேலை செய்வார்?
இதை பொட்டி வாங்க, பொட்டி வாங்க வேண்டியதுதான். அது ஒரு சாப்டர், அரசியல் சாப்டர் க்ளோஸ் ஆயிடுமே.
அதோட முடிஞ்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசியல் சாப்டர் க்ளோஸ், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பொட்டி வாங்கி பனியூர் பங்களால டால்பின் குதிக்கிறது பார்க்கறான் காலையில் அவர் போய் அந்த டால்பின் குதிக்கிறது பார்த்துக்கின்னு ஏதோ அப்படி இருக்கிற காசு வச்சுன்னு பொழுது ஓட்ட வேண்டியதுதான்.
தொடர்ந்து பேசலாம் சார்.
வாழ்க.
நன்றி சார்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.